அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இன்றைய காணொலியில் நாம் காணவிருப்பது சூரிய பகவானின் ஸ்தம்பனம். நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரத்தினால் இயங்கும் சூரிய பகவான். மேச ராசியை உச்ச வீடாகவும் சிம்மராசி ஆட்சி மூலத்திரிகோண வலுவை பெற்ற சூரிய பகவான் துலாத்தில் நீச்சமடைவார். ஆண்மை எனும் சக்தியில் சிறந்து விளங்க வைக்கும் சூரிய பகவான் நவ கிரகங்களும் சூரிய பகவானை சுற்றி வருகிறதால் அனைத்து கிரகங்களின் ஒளியையும் பிரதிபலித்து பூமிக்கு அனுப்பக்கூடிய வேலையை சூரிய பகவான் செய்கிறார். இவர் ஒரு ஆண் கிரகம், ஆண் தன்மை பெற்ற கிரகம் என்பதனால் இவருடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்கள் இரண்டு ராசிகளில் உடைபட்டு காணப்படும். இரண்டு ராசிகளில் உடைபட்டு காணப்படக்கூடிய இவருடைய நட்சத்திரங்கள் தனிஷ்டா பஞ்சமி 13 நட்சத்திரங்களில் ஒன்றாக விளங்கும். சூரிய பகவான் ஆண்மை என்னும் சக்தியில் சிறந்து விளங்க வைக்கக்கூடிய இவர் பஞ்சாட்சர மந்திரத்தினால் நமச்சிவாய என்னும் ஸ்தம்பன வித்தைக்கு இவரே அதிபதியாக விளங்குகிறார். அதிதேவதையாக இந்திர பகவான் வந்தாலும் அஷ்டசித்தி பெற்றவர்கள் ஸ்தம்பனம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சர மந்திரத்தினால் நமது உடலை இயக்கணும் என்றால் ஆண்மையானது புனிதப்படுகிறது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறப்பெடுத்தாலும் ஒரு புனிதமான ஆண்மை தன்மையோடு விளங்கி அவர்கள் ஒரு புனிதமான யோகமான புத்திரர்களை இந்த பூமியில் பெற முடியும். அதற்கு சூரிய பகவான் அனுகிரகம் பெற்ற ஸ்தம்பன வித்தையின் மூலம் நமச்சிவாய் என்ற பஞ்சாட்சரத்தின் மூலம் நமது உடலில் இயங்கக்கூடிய ஆண்மை சக்தியை புனிதப்படுத்த வேண்டும். சூரிய பகவானே நவ கிரகங்களின் நாயகராக விளங்குவதால் அனைத்து கிரகங்களும் சூரியனை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வருவதால் இங்கு பிறப்பெடுக்கும் அனைத்து குழந்தைகளும் அனைத்து ஜீவராசிகளும் ஒரே நீள்வட்ட பாதையிலே இருக்கின்றன. ஒரு கோழி முட்டை எப்படி நீள்வட்டமாக இருக்கிறதோ அதுபோல்தான் அனைத்து ஜீவராசிகளுமே ஒரு நீள்வட்ட பாதையிலே தான் இந்த பூமியில் ஜீவிக்கின்றன. சூரிய பகவான் ஆண்மை கிரகத்தின் அதிபதியாக விளங்கும் அவர் சூரிய காயத்ரி மந்திரங்களுக்கு அவரே முதன்மை வகிக்கிறார். அப்போ சூரிய பகவான் இந்த பூமியின் மையப்பகுதியான இந்த சூரியன் பூமியானது சுழன்று கொண்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு 1.5 டிகிரி வீதம் இந்த பூமியானது சூரியனை சுற்றி வலம் வருகிறது. நாம் ஒரு அற்புதமான ஒரு ஆகாச கூடு சுழற்சியில், பூமி சுழற்சியில் தான் நாம் அனைவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நமக்கு வயது மூப்பு என்ற ஒன்று ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நவகிரக நாயகர் சூரிய பகவானை ஒரு ஆண் கிரகமாகவும் பாவிக்கப்படுகின்றன. தனுசை அதி உன்னதமான வீடாக புனிதத்திலும் புனிதமான தனுர் மண்டலத்தில் மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம் இவருடைய தனுர் வீட்டில் இருந்துதான் நடைபெறுகிறது. தனுர் வீட்டில் சூரிய பகவான் இருந்து மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானின் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் போது ஆருத்ரா தரிசனம் ஏற்படுகிறது.
ஆண்களின் ஆயுள் காலத்தை கூட்டக்கூடிய ஒரு திருவாதிரை நட்சத்திரம். பெண்களின் சுமங்கலி பூஜை நடத்த இந்த நட்சத்திரம் மிகவும் உகந்ததாக உள்ளது. சூரிய பகவான் மீனத்தையும் அதி நட்பு வீடு குருவின் வீட்டை தனுசு மீனம் இரண்டு வீடுகள் அதி நட்பு வீடாக கருதும் சூரிய பகவான் மகரத்தில் தன்னுடைய உத்தராயண புண்ணிய காலத்தை ஆரம்பிக்கிறார். அதனால் மகர சங்கேந்தி என்ற ஒன்று அங்கு சூரியன் சந்திரன் இணைவு தை அமாவாசை ஒன்று ஏற்படுகிறது மகரத்தில். ஆடி மாதத்தில் சூரிய பகவான் கடகத்தில் சஞ்சாரம் செய்யும் காலம் அங்கு ஆடி அமாவாசை ஏற்படுகிறது. இந்த பூமிக்கு உண்டான காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு பரமாத்மாவின் அனுகிரகம் பெற்ற ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம் என்ற மூன்று வலிமையான நிலைகளை கன்னியில் பெறும் புத பகவானின் வீட்டில் சூரிய பகவான் சந்திரனுடன் இணையும் போது புரட்டாசி மகாலய பட்சம் ஏற்படுகிறது. இந்த 3 மாதங்களில் பிறப்பெடுப்பவர்கள் முன்னோர்களுக்கு திதி செய்தால் மட்டுமே வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி அடைவதை நாம் கண்கூடாக உணர முடிகிறது. இல்லையெனில் நிச்சயமாக வாழ்வாதாரத்தில் ஒரு குறைபாடுகள் ஒன்று இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. சூரிய பகவானை போற்றி வழிபடுவோம். நாமும் தினமும் காலையில் சூரிய தரிசனத்தை மேற்கொண்டு புற ஊதா கதிர்கள் என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் கதிர்கள் காலை சூரிய உதயத்தின் போது வீட்டிற்குள் வந்தது என்றால் அந்த வீடு சுபிக்ஷமாக விளங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ காஸ்மிக் கதிர்களை பிரதிபலிக்கும் காலையில் அகசிவப்பு நிறமாக காட்சி கொடுக்கும் சூரிய பகவானை நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தின் மூலம் நாம் உடலை இயக்கினோம் என்றால் நிச்சயமாக மற்ற கிரகங்களும் நமக்கு நன்மையை செய்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை. நவகிரகங்களில் பகலவன் என்று போற்றக்கூடிய சூரிய பகவான் சிவப்பு நிறத்திற்கும் அவரே அதிபதியாக விளங்கும் கிழக்கு திசைக்கு அதிபதியாக விளங்கும் சூரிய பகவான் நவகிரகங்களில் மூலாதாரமாக விளங்கும் சூரிய பகவானை கிரகணம் செய்யக்கூடிய ஆற்றல் ராகு கேதுக்களுக்கு உண்டு. ஜோதிடத்தில் மிகவும் வலிமையானவர் கேது பகவான். கேது பகவானுடன் சூரியன் இணையும் போது மிகச்சிறந்த நன்மைகளையே செய்ய கடமைப்பட்டவராகிறார். முதல்நிலை வரிசை அரசியல் தலைவர்கள் போன்றவற்றையும் பஞ்சாயத்து தலைவர்கள் போன்ற ஒரு அனுகூலமான இடத்தையே கேது சூரியன் இணைவு கொடுக்கின்றனர். ஆனால் ராகு சூரியன் இணைவு பலவிதமான கெடு பலன்களையும் துன்ப பலன்களையும் கொடுக்கிறது. ஏனென்றால் ராகு நமது உடலில் தொப்புள் பகுதியிலிருந்து மேல் பகுதியில் ராகு பகவானும் சந்திர பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். தொப்புள் பகுதிக்கு கீழ்ப்பகுதியில் கேது பகவானும் சூரிய பகவானின் சக்கரமான ஆண்மை சக்தியும் ஆண் பாலினத்தை குறிக்கக்கூடிய இடமாகவும் முக்கியமான சக்கரமாக கேதுவுக்கு அருகிலேயே சூரிய பகவானின் சக்கரம் உள்ளது. அதனால் கேது சூரியன் இணைவு நன்மை, ராகு சூரியன் இணைவு கெடுதல், கேது சந்திரன் இணைவு கெடுதல், ராகு சந்திரன் இணைவு நன்மைகளையே செய்கின்றன. அதிலும் இன்னும் சூட்சமாக சொல்லப்போனால் சிம்மம் முதல் மகரம் வரை உள்ள 6 வீடுகளில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு, மகரம் இந்த 6 வீடுகளில் சூரியன் கேது இணைவிருந்தால் மிகப்பெரிய நன்மைகளையே செய்கின்றன. மேலே உள்ள 6 வீடுகளில் இந்த சூரியன் கேது இணைவிருந்தால் அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. சூரியனை கேது பகவான் கிரகண தோஷம் செய்தாலும் ராகு பகவான் அவரை நேரடியாக சமசப்தமாக பார்ப்பார் என்பதனால் ராகு புத்தி எப்போதுமே சூரிய தசைக்கோ அல்லது ராகு தசையில் சூரிய புத்தியோ அல்லது சூரிய தசையில் ராகு புத்தியோ எப்போதுமே கெடுபலன்களையே செய்கின்றன. ராகு தலைப்பகுதியை குறிப்பதால் கேதுவும் சூரியனும் ஆசன வாயு பகுதிகளை குறிப்பதால் கேது சூரியன் இணைவு நன்மைகளை செய்கின்றன. தலைப்பகுதியில் உள்ள மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனின் கழுத்து ரஜ்ஜு பொருத்தத்தில் கழுத்து ரஜ்ஜுக்கு உண்டான சந்திரனும் ராகுவும் இணைவு மிகப்பெரிய நன்மைகளையே செய்கின்றன என்றால் அது நிதர்சனமான உண்மை. ஓம் பிரம்மானசா சரஸ்வத்யா சுதுதம் பங்கஜாஜம் வைகுண்டே நசுதாம் தேவிம் அகிலாண்ட ஈஸ்வரிம் பஜ பவாப்தி பரம் நைதிம் பவாங்க நியதாலயம் பவா பாயபைம் ஹந்திரைம் பவா நீமஹமஸ்ரயே. இது அகிலாண்டேஸ்வரி ஜோதிடாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு உண்டான பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கும் வரை அன்பு கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு ஜோதிடர் Aruthra saravanan.